நமது கலாச்சாரம் நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும் சப்ஸ்கிரைப் திலக் எதற்காக இப்படி அம்மா நீங்கள் இன்னமும் கூட பயங்கர அரக்கன் உயிரோடு இருக்கிறான் ஆம் தாயே அந்த முரட்டு அரக்கன் கொடுமைக்காரன் தர்மத்தை கெடுக்க ஆட்டம் போடுகிறான் எங்களை துன்புறுத்துகிறான் தவத்தை கெடுக்கின்றான் அமைதியை கெடுக்கின்றான் என்ன செய்வது என்று எங்களுக்கே புரியவில்லை என்ன தாயே இப்படி கஷ்டப்படும் எங்களை காக்க உங்களை தவிர வேறு யாரும் இல்லை உங்களுக்கு தெரியாதா எப்படியாவது எங்களை காப்பாற்ற வேண்டும் எங்களை காப்பாற்ற வேண்டும் தேரில் கட்டி இழுக்க சொல்லுகிறான் சவுக்கால் அடிக்கிறான் எங்களை விரட்டியே வேலை வாங்குகிறான் நாங்கள் இருப்பது தபோவனமா போர்க்களமா என்று தெரியவில்லை ஏ மாதேஸ்வரி நாளுக்கு நாள் பைரவனின் அக்கிரமங்கள் எல்லையற்று போகிறது மாதா எங்களை காப்பாற்றுங்கள் தாயே பைரவன் செய்கின்ற கொடுமைகளை தடுத்து விடுங்கள் மாதேஸ்வரி பைரவன் இருந்தால் நாங்கள் எல்லாம் உயிரோடு இருக்க முடியாது தாயே ஏ பைரவா பாவம் உன் தாயின் பிரார்த்தனையையும் பக்தியையும் ஏற்றுக்கொண்டு போகட்டும் என்று விட்டேன் ஆனால் இன்னும் பழைய நிலையிலேயே பாவ கொடுமைகள் புரிந்து கொண்டிருக்கிறாய் பைரவா மீண்டும் உன் பாவத்திற்கு பிராய்சித்தம் செய்து கொள்வதற்காக இந்த இறுதி வாய்ப்பைத் தந்தேன் புத்தி கெட்டவன் நீ அதற்கு ஏற்றபடி நடக்கவில்லை பருவு காட்டினேன் மாறவில்லை பைரவா உன் பாவங்களுக்கு ஏற்ற தண்டனை விதிக்காமல் இருக்க முடியாது ஏன் மாதேஸ்வரி அந்த அசுரன் பைரவன் கோபக்கணலோடு திரிகூடமலைக்கே வருகிறான் நீங்கள் கவலைப்படாதீர்கள் எந்த பாவிக்கும் அவன் புரியும் செயலேக்கேற்ற தண்டனை கொடுக்கப்படும் தப்ப முடியாது செல்லுங்கள் அவன் மரணத்திற்கு நேரம் நெருங்கி விட்டது இனி பைரவனுக்கு அவன் பாவத்திற்குரிய தண்டனை தரப்பட இருக்கிறது அவன் இங்கு வருவதுதான் நல்லது மாதா அவன் இங்கு வந்துவிட்டால் அப்போது எம்மை அவன் கொடுமையிலிருந்து காத்து கரையேற்ற தம் திருவருள் புரியுங்கள் தாயே நீங்கள் கவலைப்படாதீர்கள் உங்களுக்கு நான் இருக்கிறேன் நல்லதே நடக்கும் ஓ இதுதான் திரிகுடமலையா மறக்கர் வேண்டே இனி நாட்டம் ஆட்டம் விட வேண்டும் தடுக்க யாரும் இல்லை என்று நினைக்காதே பைரவா நானா என்னை தெரியாதா என்னை பற்றி ஏன் நீ தெரிந்து கொள்ளவில்லை என் மாதா வைஷ்ணவியை பற்றியே உனக்கு தெரியவில்லை அவரை பற்றி தெரிந்து கொள்ளவும் முயற்சிக்கவில்லை அப்புறம் என்னை பற்றி எப்படி தெரிந்து கொள்வாய் என் பெயர்தான் ஹனுமான் வாயு மைந்தன் ஹனுமான் வாயு மைந்தன் பால் முளைத்த வானரம் என்று நினைத்தேன் சரி போகட்டும் இங்கே வந்தாய் பைரவா நாதா வைஷ்ணவிக்கு நான் சேவை செய்கிறேன் நான் தாயின் அடிமை ஓ நீ வைஷ்ணவியின் அடிமையா அவளை விட்டு விட்டு அரக்கர் வேந்தர் பைரவனை எதிர்க்க உனக்கு என்ன துணிச்சல் ஏன் தெரியாதா அந்த வைஷ்ணவி எனது வருங்கால மனைவி என்று நாவை அடக்கி பேச மதிக்கட்ட தாயை ஒருவன் தவறாக பேசுவதை தாங்கவே மாட்டான் ஏ வானரனே துடுக்காக பேசுவதை இனியும் தொடராதே சென்று விடு நான் போக வழிவிடு இல்லையேல் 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 என்ன செய்வாய் என்னவா இப்போது நீ எதன் மீது நிற்கிறாயோ அந்த மலையையே நான் அப்படியே தவிடு பொடியாக்கி உன் தலையிலே தூவுவேன் இந்த மலையை நீ தவிடு பொடியாக்கும் வரை நான் என்ன பார்த்து கொண்டிருப்பேனா அனுமான் உன் கதையால் மிரட்டலாம் என்று பார்க்காதே அதை முதலில் தூக்கி தப்பிப் போய் என்று உன்னை விட்டு விட்டுவிடுவேன் அல்லது உனக்கு புத்தி வந்தது சொன்னபடியே நடந்து கொண்டாய் இல்லை எனில் உன் உடல் என்னும் கூட்டிலிருந்து உயிர் என்னும் பறவை பறந்தோடி போயிருக்கும் அனுமனின் உயிரை பற்றி உனக்கென்ன தெரியும் அனுமனின் உயிரை எந்த கொம்பனாலும் கொத்திக் கொண்டு போக முடியாது ஒன்றை பற்றி உன் பெருமையை பற்றி சொல்லி பயமுறுத்துகிறாயா பயமுறுத்தல் பலமில்லாதவன் வேலை அனுமானை பற்றி அறிய வேண்டுமானால் கொடியனே உன் எலும்புகள் நொறுங்கிவிடும் மாதா வைஷ்ணவியை எதிர்ப்பது ஒன்று மலையுடன் மோதுவதைப் போல திரிகூட மலையின் மீது விளையாட வந்தாயா தம்பி மலையோடு மோதினால் மண்டை உடையும் சக்தி கொடு அடக்க நீ பெற்ற சக்திகள் நீரின் மேல் எழுத்துக்கள் உனக்கேன் இந்த ஆசை ஆசையினால் நீ பித்தனாகிறாய் பேயனாகிறாய் சித்தத்தை தடுமாற விடாதே பைரவா போதும் பேசாதே உன் திமிர் முற்றும் அடக்குவதற்காக மாதா வைஷவி முளைத்து விட்டாள் இனிமேல் நீ பேசாதே இல்லை பேசிக்கொண்டு எடுத்து விடுவேன் வாழ விருப்பம் இல்லையா மரணம் எனக்கில்லை உனக்குத்தான் நீ மிரட்டி நான் போவதென்பது ஒரு நாளும் நடக்காத விஷயம் பிடியுங்கள் அந்த குரங்கை நில்லுங்கள் மரியாதை தெரியாத முண்டமே நான் வாயுமைந்தன் அனுமான் இப்போது உனக்கு யமன் உறுதியாகச் சொல்கிறேன் பார் உன்னை இப்போதே இந்த பைரவன் சக்தியால் படிய வைக்கிறேன் சேனைகளை பிடித்து இழுத்து வாருங்கள் ஏன் இப்படி இடைஞ்சல் பட்டு சக்தி கெட்டு தடுமாறுகிறாய் மாதா வைஷ்ணவியோடு சண்டையிட போகிறாயா பாவம் உன்னிடத்தில் என்னை எதிர்ப்பதற்கு கூட ஏற்றபடி சக்தி இல்லையே எப்படி மாதா வைஷ்ணவியுடன் சண்டை போடுவாய் பாரன்பனே என் ஒரு கைப்பிடிக்குள் உன்னை இப்படி அப்படி அசைய விடாமல் மாதா வைஷ்ணவியின் திருவடியில் கொண்டு போடுவேன் பொதுவாக நான் மாதா வைஷ்ணவியின் ஆணை இல்லாமல் எதையும் எப்போதும் செய்ய மாட்டேன் பாரப்பா இப்படி நீ வந்ததின் நோக்கம் என்ன என்பதை அன்னையிடம் சொல்லிவிடுவேன் ஜெய் ஸ்ரீராம் வைஷ்ணவி இப்படி அனுமானின் வடிவத்தில் அச்சுறுத்தி போவதற்காக என்னும் நீ வந்தாயா வைரவன் எப்போது முழுதும் மாய ஜாலத்தில் மயங்க மாட்டான் நான் வருகிறேன் வைஷ்ணவி என்னை பார்த்திரு நீ விஷ்ணுவே, நமகா வணக்கம் தாயே நலமோகி வாழ்க என்ன விஷயம் அனுமான் மிக கோபத்துடன் இருக்கிறாய் மாதா என் மீதே என் கோபம் உன்மீதே உனக்கு கோபமா ஏன் அனுமான் மாதா எப்படி எதை செய்ய விரும்பினாலும் அப்படி செய்ய முடியவில்லையே முடியாமல் யார் உன்னை அப்படி தடுத்தார் நீங்கள் தான் என் கையை கட்டிவிட்டீர்கள் என் கைகள் கட்டப்படாமல் இருந்தால் அந்த நெறிகட்ட கொடியவனின் இரு கண்களை பிடுங்கி இருப்பேன் ஆனால் மாதா பொறுமையுடன் கோபத்தை பொறுத்துக் கொண்டே அனுமான் நீ பைரவன் காரணமாக உன்னையே ஏன் வேதனைப்படுத்திக் கொள்கிறாய் பைரவன் என்னப்படி எதுவும் நடக்காது அவனால் என்னை எதுவும் செய்ய இயலாது எனக்கு தெரியும் ஆனால் எனக்கு பொறுக்கவில்லை தாயை அவன் பழிப்பதை கேட்டுக்கொண்டிருப்பதை போல் ஒரு வேதனை ஒரு துயரம் வேறு ஏதேனும் உண்டா மாதா மாதா எந்த ஒருவனுக்கும் மாதாவை பழிக்கும் அதிகாரம் இருக்கக்கூடாது விடவும் கூடாது அனுமான் உன் பிள்ளை தனத்தை பெரிதும் மதிக்கிறேன் ஸ்ரீராமனும் கூட இப்படி உன் பாசபக்தியைக் கண்டு உன் பக்தராகி விட்டார் என் வனமும் நினைக்கிறது நானும் உன் பக்தையாகி விடலாமா என்று மாதா இப்படியெல்லாம் நீங்கள் பேசி என் மனதை அமைதிப்படுத்த முயற்சிக்காதீர்கள் என் கோபம் அடங்கவே அடங்காது நான் உன் கோபத்தை புரிந்து கொள்கிறேன் அனுமான் புரிந்து கொண்டால் என் கையை கட்டாமல் விட்டுவிடுங்கள் அனுமான் உன் கோபத்தை காட்ட ஒரு வாய்ப்பு தரும் பட்சத்தில் என் கடமையில் இருந்து நான் தவறியவளாவேன் அனுமான் நீ பைரவனை கொன்றுவிட்டால் வைஷ்ணவியாக அவதரித்த நோக்கத்திற்கே கேடாகும் அது பைரவனின் வதம் வைஷ்ணவியின் கையால் நிறைவேற்றப்பட வேண்டியது என் கையால் பைரவனின் வதம் விதியால் நிர்ணயிக்கப்பட்ட ஒன்று பைரவனின் விதி அவன் தாயின் பாசத்தினால் மாற்றலாம் என்று நினைத்தேன் நீ பைரவனை வதம் செய்துவிட்டால் அப்புறம் என் கடமை தவறிவிட்டதாகிவிடும் மைந்தா நீ இப்படி உன் மாதாவுக்கு ஒரு பிரச்சனையை உருவாக்கிவிடக் கூடாது இல்லை அம்மா என்னை மன்னித்து விடுங்கள் என்னை மன்னித்து விடுங்கள் அம்மா அம்மா என் பக்தி கலங்கமற்றது அம்மா அம்மா உங்கள் சேவையைத் தவிர எனக்கு வேறு ஒன்றும் வேண்டாம் பக்தன் என்பவன் இப்படித்தான் இருக்க வேண்டும் அவனுக்கு பகவானை தவிர வேறு எதுவும் தேவையில்லை ஆகையால் மைந்தா பிடிவாத குணம் உள்ள உன் பக்தியால் மகிழ்கிறேன் இது என் பாக்கியம் அம்மா உங்கள் மைந்தன் இந்த பெருமை கிடைத்ததற்கு நெஞ்சு நிமிர்கிறேன் மேலும் என் இயல்பை தவறாக எடுத்துக் கொள்ளாதீர்கள் தாயின் பக்தியால் அனுமான் வாழ்கிறேன் அம்மா எனக்கு விடை கொடுங்கள் நல்லதே நடக்கும் ஓம் விஷ்ணுவே நமக vai está bem vai está bem vai está bem vai está bem பைரவனை கண்டு பயந்து விட்டாயோ வைரவன் மட்டும் உனது அதீத மாய சக்தியை கரண்டு மிரண்டு போக வரவில்லை வைஷ்ணவே வைஷ்ணவே வைஷ்ணவி பைரவன் உனது சக்தி உனது மாயையை அதுபோல் எனது சக்தி எனது மாயையை இணைப்பதற்கு விரும்புகிறேன் திருமண பந்தத்தில் உன்னை சிக்க வைப்பே. அதற்காக இந்த போர் என்னும் விளையாட்டை இனிமேல் கைவிட்டு என் முன்னால் வா வைஷ்ணவே முன்னால் வா வைஷ்ணவே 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 எங்கே உன் மறைவிடம் பைரவன் முன்னால் ஏன் வராதி எங்கே இருக்கிறாய் பைரவா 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 அங்கும் இல்லை இல்லை கிழக்கிலும் இல்லை மேற்கிலும் இல்லை எங்குதான் உன் இருப்பிடம் பைரவா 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 அங்கெங்க இனாதபடி எங்கும் நிறைந்திருப்பவள் நான் எனக்கு புரியவில்லை உன் மாயை என் கண்ணுக்கு ஏன் தெரியவில்லை கண்ணுக்கு எட்டும் பொருளிலும் எட்டாத பொருளிலும் நான் இருக்கிறேன் என்னை விரும்புபவர்கள் தங்கள் உள்மன கண்களால் என் உண்மை வடிவத்தை அவர்களே காண்பார்கள் அப்படியானால் பைரவனுக்கு உன் உருவத்தை காட்டாதிருக்கிறாயா பாவம் செய்தவனுக்கு என் உண்மையான உருவம் தென்பட்டாலும் அவன் என் உண்மை உருவத்தை புரிந்து கொள்ள முடியாது ஏ வைஷ்ணவி பொய் இல்லாத உன் சொரூபத்தை காண விரும்புகிறேன் நான் என் உண்மையான சொரூபத்தை என்னை உண்மையாக விரும்புபவர்களுக்கு காட்டுவேன் கண்டுவிட்டால் அவர்கள் என் காலடிக்கு வந்து விடுவார்கள் நீ இந்த திரிகூட மலைக்கு வந்து உன்னை அறியாமலேயே என் சன்னதிக்கு வந்து விட்டாய் ஆகையால் உனக்கு எனது உண்மை சுரூபத்தை காட்டுகிறேன் ஓ இதுதான் அவனுடைய நிஜ ரூபம் இல்லை பைரவா உண்மையான எனது சத்திய சுரூபம் இதை பெரியது விரிந்தது அதை ஞானியரே காணத்தக்கவர் பைரவா எனது உண்மை வடிவம் பிரம்மாண்டத்தை விட மிகப்பெரியது பிரம்ம சுரூபமே நான் புரியாத தத்துவங்களை சொல்லி ஏதோ பல ஆயுதங்களை சுமந்து கொண்டு பைரவனை அச்சுறுத்தும் எண்ணங்களை வீணாகத் தொடருகிறாய் நான் உன்னை அடையாமல் இங்கிருந்து போகவே மாட்டேன் உன்னை பெரும் சக்தி என்னிடம் இருக்கிறது பைரவா வைஷ்ணவியை பெறுவது சக்தியால் அல்ல பக்தியால் மட்டும் தான் பைரவன் உன்னை பார்த்த உடனே உன் பேச்சைக் கேட்ட உடனே உன் பக்தனாகிவிட்டேன் அது பக்தி அல்ல உனது மனதில் உள்ள பாவம் பைரவா அந்த பாவத்தை உன்னிடத்தில் இருந்து நீக்கும் நோக்கத்துடன் பைரவா உனக்கு என் உண்மை சுரூபத்தை காட்டினேன் புரிந்து கொள் பைரவா நீ தப்பில் இருந்து மீழ்வதற்காக இறுதியான வாய்ப்பு இன்னும் கொடுக்கிறேன் உனக்கு இதை கொடுத்த பிறகும் தர்ம பாதைக்கு நீ வரவில்லையானால் அப்போது நீ எனது வேறுபட்ட சொரூபத்தை பார்ப்பாய் அந்த சொரூபம் பாபநாசினி என்றால் என்னை கொள்வாயா பைரவன் உன்னுடைய மிரட்டலுக்கெல்லாம் அசைந்து கொடுக்க மாட்டான் மாதா சொல்வதை புரிந்து கொள்ள முயற்சி செய் பைரவா நீ உன் பாவ மனத்தை சுத்தி செய்து கொள்ள நினைத்தாயானால் திரிகூட மலையில் உனக்கு இடம் உண்டு அதை நீ விரும்பவில்லை என்றால் உடனே திரும்பி விடு பைரவன் தனியே போக மாட்டார் முடியாது என்றால் தப்பான உன் போக்கு உன்னை மரணத்தை நோக்கி இட்டு செல்லும் பைரவா